லைகா புரொடக்ஷனுடைய தயாரிப்புல ஞானவேலுடைய இயக்கத்துல அக்டோபர் 10ஆம் தேதி நம்ம சூப்பர் ஸ்டார் நடிக்கிற வேட்டையன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தின் படப்பிடிப்பு வந்து தற்போது நிறைவு பெற்று பின்னணி வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த படத்திற்கு நம்ம ராக் ஸ்டார் அனிருத் தான் இசையமைச்சிருக்காரு. கடந்த சில வாரங்களாக இந்த படத்தோட டப்பிங் பணிகள் வந்து தீவிரமாக நடைபெற்று வருகிற நிலையில இந்த படத்தின் முதல் பாடலான மனசிலாயோ பாடலின் கிளிம்ஸ் வீடியோவை நேற்றைய தினம் படக்குழு வெளியிட்டிருந்தாங்க. இந்த பாடலை மறைந்த பிரபல பின்னணி பாடகரான மலேசியா வாசுதேவன் பாடியிருக்காரு. 27 வருடங்களுக்கு பிறகு ரஜினிகாந்தோடைய திரைப்படத்திற்கு மலேசியா வாசுதேவன் பாடியிருக்காரு. அவருடைய குரலை AI தொழில்நுட்ப உதவியுடன் மீண்டும் உயிர் பெற செய்திருக்காங்க. மனசிலாயோ பாடல் இன்றைய தினம் மாலை 5 மணிக்கு வெளியாக இருக்க நிலையில ரஜினிகாந்த், மஞ்சு வாரியர் அமர்ந்திருக்கும் புதிய போஸ்டர் ஒன்றை இப்ப படக்குழுவும் வெளியிட்டிருக்காங்க. இந்த போஸ்டரை நம்ம தலைவரோட ரசிகர்கள் எல்லாமே இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆக்கிட்டு வராங்க. எப்பவுமே ராக் ஸ்டார் அனிருத் நம்ம தலைவருக்கு பாட்டு போட்டாலே அது அதிரடியா அட்டகாசமா தான் இருக்க போகுது. சோ இன்றைய தினமும் மாலை 5 மணிக்கு வெளியாக போற இந்த மனசிலாயோ பாடல் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம்.